அதான் இந்த நான் ஏற்கனவே நான் உங்கள்கிட்ட கேட்குறது என்னன்னு கேட்டால், இந்த சுயகல்வியில் முன்னேறவர்களை தவிர இந்த பொதுக்கல்விக்கு வந்து பாடத்திட்டங்கள் எப்படி சொல்லிக் கொடுக்கணும் அப்படிங்கிறத பற்றி கூட நீங்கள் கொஞ்சம் விளக்கினா நல்லது. அதாவது ஆசிரியர் மாணவன் ரேஷியோ, ஆசிரியர் மாணவன் ரிலேஷன்ஷிப்பு, உறவு. ஒரு ஆசிரியர் மாணவன் உறவுங்கிறத பவுலோ வந்து அந்த பிரியர் இருக்கார, அவர் வந்து தப்புங்கிறாரு. ரெண்டு பேரையும் மாணவனாக இருக்கணுங்கிறார்.
ஆமாம்.
அப்போந்தான் வந்து இந்த ஒடுக்கப்பட்ட மக்களுக்கு நீ படிப்பு சொல்லிக் கொடுக்கணும்னா நீயும் வந்து நீ உன் தலையில் உள்ளதெல்லாம் அவன் தலையில் ஏற்றாத,
ம்
நீயும் அவனும் சேர்ந்து கண்டுபிடிங்கன்னு ஒரு மெத்தடை சொல்கிறார்.
ம் ஆமாங்க.
இப்போ அது பற்றி நீங்கள் கொஞ்சம் ஏன்னா ஆசிரியர் நீங்கள் விளக்குனா தான் விளங்கும் மக்களுக்கு. அடுத்த இன்னொரு கேள்விக்கு பதில் சொல்லியிருக்கேன். என்னென்னா, பேரண்ட்டு அவங்க எப்படி தன் குழந்தை படிப்பை எப்படி பார்க்கணும், அப்புறம் அரசு எப்படி பார்க்கணும், இந்த மூணையும் சேர்த்து நீங்கள் உங்கள் ஆசிரியர் என்ற முறையில் உங்கள் அனுபவத்தை நீங்கள் சொன்னீங்கன்னா தான் இந்த பொதுக்கல்வி முறைக்கான இயக்கத்திற்கு வலு சேர்க்க முடியும்.
இன்றைய தேதியில் அரசு பள்ளியை நோக்கி வர்றவங்க யாரு அப்படின்னு சொல்லி கேட்டால், போர்க்குணமிக்க தொழிலாளி வர்க்கம்ன்றதை யாருமே வந்து மறுக்க முடியாது. அது வந்து கடலில் போய் மீன் பிடிக்கிற மீன்பிடி தொழிலாளியாக இருக்கலாம், விவசாய கூலியாக இருக்கலாம், அல்லது வந்து தொழிற்சாலைகளில் பணியாற்றக்கூடிய தொழிலாளர்களாக இருக்கலாம், அல்லது வங்கியிலேயோ அல்லது அரசு துறையிலேயோ அல்லது வெவ்வேறு நிறுவனங்களையோ வேலை செய்யக்கூடிய ஊழியர்களாக இருக்கலாம். இன்றைக்கு நீங்கள் ஐடி, ஆமாங்க, இப்போ இவர்களில் இந்த தொழிலாளி வர்க்கம்ன்றதுக்கு ஒரு கேரக்டர் இருக்குங்க.
நாலாந்தர ஊழியர்,
அந்த தொழிலாளி வர்க்கம் மட்டும்தான் லைஃப் வித் டிக்னிட்டியை ரொம்ப முக்கியமாக பார்க்கும். கண்ணியமிக்க வாழ்க்கை, யாருக்கும் வந்து அடிபணியாத ஒரு வாழ்க்கை, சுதந்திரமான ஒரு வாழ்க்கை. காரணம் என்னன்னா, நீங்கள் அடிக்கடி சொல்லக்கூடியது தான், அவங்க சுதந்திரமாக சிந்திக்கிறது மட்டும் இல்லை, இயற்கையான அறிவை பெற்றவர்கள் என்பதனால். அந்த இயற்கையான அறிவில் இருந்து அறிவு மேம்படணும். கல்வியினுடைய நோக்கமே ஒரு மனிதனை இன்னும் சற்று சிறந்த மனிதனாக்குவது. ஒரு மனிதனுக்கு ஏற்கனவே இருக்கிற அறிவை இன்னும் கொஞ்சம் பெருக்கிறது,
இம்பர்ஃபெக்ட் மேன பர்ஃபெக்ட் மேனா, அதான் சே குவேரா சொல்கிறார்.
பர்ஃபெக்ட் பண்றது. மாணிக்க வாசகர் கூட அழகா சொல்லுவாரு, உள்ளொளி பெருக்கின்னுவாரு. அப்போ ஒளி இருக்கு, உள்ளொளி பெருக்கின்னுவாரு.
ஊனினை சுருக்கி உள்ளொளி பெருக்கி.
அப்ப ஒளியை பெருக்குதல் தான் கல்வியினுடைய வேலையாக இருக்க முடியும். ஒளியே இல்லைன்னு நினச்சிக்கிறோம் நம்ம. அப்போ குழந்தைகிட்ட ஒளியே இல்லை, நான் தான் ஒளி. அந்த இடத்துல தான் நீங்கள் பவுலோ ஃப்ராயரை சொன்ன அந்த மெத்தேடு வருது. அவர் பவுலோ ஃப்ராயரை வைக்கிற விமர்சனமே என்னன்னா, இன்னைக்கு இருக்கிற கல்வி முறை என்பது வங்கி கல்வி முறை. வங்கியில் கொண்டு போய் நாம் டெபாசிட் பண்ணோம்னா அது எவ்வளோ டெபாசிட் பண்ணுறோமோ அதுக்கு தகுந்த மாதிரி தான் நம்ம எடுக்க முடியும்.
டெபாசிட்
அதுபோல் ஆசிரியருக்கு எந்த அளவுக்கு அறிவு இருக்கோ அந்த அறிவை அப்படியே வந்து அவர் மாற்றி கொடுக்குறாரு, மாணவனுக்கு மாற்றி கொடுக்குறாரு. அது அல்ல. அப்போ மாணவன் சுயமாக சிந்திக்கணும்னா ஆசிரியர் என்பவர் ஒரு ஏதுவாளராக இருக்கணுன்றார், ஃபெசிலிட்டேட்டராக இருக்கணும் லேர்னிங் ப்ராசஸ்லன்ற. Learning is a two way process. ஆசிரியரும் கற்கிறார், மாணவரும் கற்கிறார். இதை தான் வந்து பவுலோ ஃப்ரைரே ரொம்ப அழகாக வந்து முன்வைக்கிறாரு. மைலஸ் ஹார்டனுக்கும் பவுலோ ஃப்ராயருக்கும் நடந்த உரையாடல் தான் we make the road by walking. அந்த புத்தகத்தில் ரொம்ப அழகாக ரெண்டு பேர் அனுபவத்தையும் வந்து பகிர்ந்து கொள்கிறாங்க. ரொம்ப அழகாக அவங்க பிராக்சிஸை பற்றி பேசுகிறாங்க. மக்களிடம் போய் பணியாற்றுகின்ற போது மக்களுடைய மொழியில் பேச கற்றுக்கணும் அப்படின்றாங்க. இது எல்லாமே ஆசிரியருக்காக சொல்லப்பட்டது தான். அவங்க என்ன டிஃபைன் பண்ணுறாங்க கேட்டால், டீச்சர் is a political ஆக்டிவிஸ்ட்ன்றாங்க, teaching is a political activity அப்படின்றாங்க. கல்வி என்பது ஒரு அரசியல், கல்வியல்ல ஈடுபடுறவங்க ஒரு அரசியல் செயல்பாட்டாளர்கள்.
அரசியல். கரெக்ட்
அதுபோல் ஆசிரியர் யாருன்னு கேட்டால் பண்பாட்டு ஊழியர்ன்றாரு, cultural activist, Political activist அப்படின்னு சொல்றாரு.
correct. அது அமெரிக்கன் ப்ரொஃபஸர் அவர் இல்லையா?
அமெரிக்கன் ப்ரொஃபசர் மயில்.
அது மெசாச்சூசெட்ஸ் ப்ரொஃபஸர்.
ஆமாங்க ஆமாங்க
அது சொல்லணும் அது. ஏன்னா ஏதோ அமெரிக்காவில் என்னமோ எல்லாரும் அங்கே அமெரிக்க மக்கள் மத்தியிலையும் ஒரு ப்ராக்ரஸிவ் பவர்ஃபுல் மூமெண்ட் இருக்குங்கிறத அந்த
ஆமாங்க. அந்த ஒர்க்கிங்ல சிவில் சொசைட்டிஸினுடைய லிபரேஷனுக்காக முன்னணி தலைவர்களாக இருந்தவங்கெல்லாம் உருவான இடம் தான் ஹைலாண்டர் ஸ்கூல். அந்த ஹைலாண்டர் ஸ்கூலை நடத்தினவர் தான் மைலஸ் ஹார்டன். அவருக்கும் பிரேசிலியன் நாட்டினுடைய பவுலோ ஃப்ராயருக்கும் நடக்கக்கூடிய அந்த உரையாடல் தான் டெம்பிள் யூனிவர்சிட்டி வந்து அதை வந்து பதிவு பண்ணியிருக்கு.
நான் அந்த புஸ்தகம் படிச்சிருக்கேன். நான் அதை படிச்சிருக்கேன். அந்த என்கிட்ட இருக்கு, என்கிட்ட.
நீங்கள் கேட்ட கேள்விக்கு நேரடியான விடையாக அது இருந்ததுனால தான் நான் அதை வந்து ரெஃபர் பண்ணேன். இன்றைக்கு இந்த தேசிய கல்விக் கொள்கையில் நாம் சந்திக்கிற ஆபத்தே என்னன்னு கேட்டால், நீங்கள் எதிர்பார்க்கிற, நீங்கள் இப்போ சொன்னது தான் கல்வியின் நோக்கம். இந்த நம்ம பகத்சிங்கில் இருந்து இந்திய விடுதலை போராட்டத்திற்காக தியாகம் செய்தவர்கள்லாம் எழுதி வைத்தது விடுதலை இந்தியா எப்படி இருக்கணும் அப்படின்ற ஒரு கனவு. நம்ம வ.உ. சிதம்பரனார் உட்பட அவங்களுடைய கனவு. அதைத்தான் நீங்கள் இப்போது சொன்னது. உழைக்கிற மக்களிடம் இருக்கக்கூடிய அந்த இயற்கையான அறிவை இன்னும் கொஞ்சம் வளர்க்கணுமே தவிர நமக்கு தெரிந்தது மட்டுமே சொல்லிக் கொடுக்கக்கூடாது அப்படின்ற அந்த விஷயத்தை நீங்கள் முன்வைத்திருக்கீங்களா? தேசிய கல்விக் கொள்கை 2020 நிராகரிக்கிறோன்னு சொல்கிறோமே, ஏன் சொல்கிறோன்ற கேள்வியை இங்கிருந்து தான் பார்க்கணும்னு நான் விரும்புகிறேன். ஏன்னா நமக்கு 1968 முதல் கல்விக் கொள்கையில் விமர்சனம் இருந்ததே தவிர கொள்கையை நிராகரிப்போன்ற வார்த்தையை பயன்படுத்தலை.
68லேருந்து டிராவல் பண்ணி 86 வந்துட்டோம். 86ல் என்ன சிக்கல்னா, நாம வந்து உலக வங்கி கிட்ட கடன் வாங்கினதுக்கு அப்புறம் வந்த கல்விக் கொள்கை. 86 தான் முதல் முதல்ல வந்து வணிக மையத்தை தொடங்குது. கடுமையான எதிர்ப்பும் போராட்டமும் 86ல இருந்தது. ஆனால் கல்விக் கொள்கை நிராகரிப்போம்னு சொல்லலை. 92லயும் நம்ம கல்விக் கொள்கை நிராகரிப்போம்னு சொல்லலை. அதற்கு முக்கிய காரணம் என்னன்னா, அரசினுடைய நிதியில் இயங்குற உழைக்கிற மக்கள் படிக்கிற பெரும்பகுதி மக்கள் படிக்கிற கல்வி நிறுவனங்களை அவங்க தொந்தரவுபடுத்தலை. அவங்க தனியாக தனியாரை ஊக்குவித்தாங்க. அப்ப நம்ம கோரிக்கை என்னவா இருந்ததுன்னா, அரசு கல்வி கட்டமைப்பை வலுப்படுத்தி தனியாரை ஊக்குவிக்காத அப்படின்னு தான் போராடினமே தவிர கொள்கையே கைவிடுன்னு சொல்லி நம்ம போராடலை. ஆனா 2020 வந்த தேசிய கல்விக் கொள்கை கல்வியை பற்றியே பேசாத ஒரு ஆவணம். அது வந்து லிட்ரஸி, நியூமரசி, ஒகேஷனல் ஸ்கில்லிங்னு முடிச்சிடுறாங்க. எழுத்தறிவை கத்துக்கொடு, எண்ணறிவை கற்றுக்கொடு, அதுக்கப்புறம் ஒரு வேலை திறனை பெறட்டும். வேலை திறன்னா தொடக்க கல்வியில தொடங்கி உங்களுக்கு வந்து முனைவர் பட்டம் வரைக்கும் வேலை திறன் தான்.
கூத்து என்னன்னா, எண்ணும் எழுத்தும் கண்டனத்தகும்னு சொன்ன காலத்தில் யாருக்குமே எண்ணம் இல்லாது, அது இருந்தால் தான் அறிவு உண்டான்னு அன்னைக்கு சொன்னாங்க.
இது இல்ல அது. ஆமா ஆமா,
இன்னைக்கு இவன் என்ன பண்ணுறான்னு அதே அதுக்கு மேலே வேண்டாட்டாங்கிறான்.
அதுக்கு மேல வேண்டாம் அப்படின்றதுதான். அது நிறைய பேர் கூட கேட்பாங்க, நீங்க என்ன, நீங்க பிரைமரி ஸ்கூலுக்கு லிட்ரஸின்னு சொல்றான், அது புரியுது, அது என்ன பிகாம்க்கு லிட்ரஸி, பிஎஸ்சிக்கு லிட்ரஸின்னு அப்படியா புரிஞ்சுக்கிறதுன்னு வாங்க.
அதான் பாவிங்க,
கம்ப்யூட்டர் லிட்ரஸின்னு சொல்றோம் இல்லைங்களா, அது கம்ப்யூட்டர் லிட்ரஸினா கம்ப்யூட்டர் எப்படி இயக்குறதுன்னு கத்துக்கிறது. அதுக்குள்ள போய் படிக்கணும்னா நீங்க பைத்தன் படிக்கணும், இன்னும் ஆமா பல பல விஷயங்களை நீங்க படிக்க வேண்டியது இருக்கும்.
லாங்குவேஜ் தெரியணும்.
அதெல்லாம் படிக்காம வெறும் கணினியை எப்படி திறப்பது, மூடுவது, கணினியில் என்ன இருக்குன்னு தெரிஞ்சுக்க பேர் கம்ப்யூட்டர்ல. அதுபோல் வணிகவியல்ல என்ன இருக்குன்னு தான் இந்த தேசிய கல்விக் கொள்கை 20 கீழே தெரிஞ்சுக்க முடியுமே தவிர, வணிகவியல்ல இருக்கக்கூடிய அத்தனை கூறுகளையும் இன்றைக்கு இந்த கல்விக் கொள்கைக்கு முன்னாடி இருந்த பிகாம் ஸ்டூடெண்ட் படிச்ச மாதிரி படிக்க முடியாது. பிசிக்ஸுக்கும் அதே நிலைமை தான். வேதியியல், இயற்பியல், கணிதம் எதுவாக இருந்தாலும் அதுல ஒரு என்னென்னலாம் படிக்கலான்ற விஷயம் தான் இருக்குமே தவிர அதுல ஆழமான படிப்பு இருக்காது. கூடவே வந்து வேலைத்திறன், வேலைத்திறன். அதற்காக அவன் என்ன பண்றான்னு கேட்டீங்கன்னா, பள்ளி, கல்லூரி, பல்கலைக்கழகம் மூன்றுக்குமே அரசு நிதி செலவு செய்யாதுன்னு எழுதி வச்சிருக்காங்க. இது வரைக்கும் இந்திய வரலாறுல எந்த கொள்கையில அந்த மாதிரி எழுதுனதே கிடையாது. முழு நிதியை அரசு வந்து செலவு செய்யாது. அப்ப முழு நிதியை செலவு செய்யாதுன்னா ட்ரம்ப் கட் பண்ற மாதிரி எக்ஸாக்ட்லி.
இப்போ ட்ரம்ப் கட் பண்ணுற மாதிரி.
ட்ரம்ப் வந்து இன்னைக்கு முன்னோடியாக இன்றைக்கு வந்து விளங்கிக்கிட்டு இருக்காரு. அவர் அப்படியே இவங்க வந்து ஃபாலோ பண்ணிட்டு இருக்கிறாங்க. அரசு வந்து பணம் கொடுக்காது அப்படின்னா எங்க சிக்கல் வரும்னு கேட்டீங்கன்னா, ஆசிரியருக்கு சம்பளம் கொடுக்குற கோர் ஏரியாவுக்கு தான் செலவு பண்ணுவோன்றாங்க. அப்ப கோர் ஏரியாவை எங்க டிஃபைன் பண்ணுவீங்க? அப்ப கட்டுமான வசதியை பத்தி சொல்றீங்களா? கொள்கை முடிவு எடுக்கிற அந்த செலவு சொல்றீங்களா? பாடத்திட்ட உருவாக்க செலவு சொல்றீங்களா? எதை செலவு சொல்றீங்கன்ற விஷயம். ஆக மொத்தம் என்ன தெரியுதுன்னா, அன்றாட செலவுகளாக இருக்கக்கூடிய ஆசிரியர்களுக்கு ஊழியர்களுக்கு கொடுக்கக்கூடிய சம்பளத்துல இருந்து எதுவுமே அரசு கொடுக்காதுன்னு தெரியுது. அப்போ இதை பேரலெல்லாம் அவங்க என்ன பண்ணாங்கன்னா, 2016ல இருந்து இது மானியத்தை கொஞ்சம் கொஞ்சமா குறைச்சிட்டு வந்துட்டாங்க. இப்போ அவங்க எதை குறி வைக்கிறாங்க முதல்லன்னு கேட்டா, அரசு உதவி பெறும் பள்ளி, அரசு உதவி பெறும் கல்லூரியை குறி வைக்கிறாங்க. ஏன்னா அதை முதல்ல நம்ம காலி பண்ணோம்னா தான் அரசு பள்ளியை காலி பண்ண முடியும். அரசு உதவி பெறும் பள்ளியை வச்சுக்கிட்டு அரசு பள்ளியை காலி பண்ண முடியாது. எனவே அரசு உதவி பெறும் பள்ளியை காலி பண்ணிட்டா அடுத்த அரசு பள்ளியை காலி பண்றதுக்கு என்ன டெக்னிக் வச்சிருக்காங்கன்னு கேட்டீங்கன்னா, ஸ்கூல் காம்ப்ளெக்ஸ் அப்படின்றது. அதான் நித்தி ஆயோக் சொல்றது, நான் வயபிள் ஸ்கூல் எல்லாம் இணைச்சிரு அப்படின்னு. நீங்க நாம இன்றைக்கு ஜூலை மாதம் 24ஆம் தேதி நாம இப்ப பேசிட்டு இருக்கோம். ஜூலை மாதம் 20ஆம் தேதியில இருந்து ஒரு மிகப்பெரிய போராட்டம் உத்தரப்பிரதேசல நடந்துகிட்டு இருக்கு. எல்லாரும் உத்தரப்பிரதேசனா இந்த காலகட்டத்தில் வந்து கன்வார் யாத்ராவை பத்தி தான் பேசிட்டு இருக்கிறாங்க.
ஆமாம்,
ஆனா உத்தரப்பிரதேசல நடக்கிற மிகப்பெரிய திரு யோகி ஆதித்யநாதருடைய அரசை எதிர்த்து அங்க இருக்கிற மக்கள் நடத்துற மிகப்பெரிய போராட்டம் என்னன்னா, ஒரே ஒரு அரசாணையில் பல்லாயிரக்கணக்கான அரசு பள்ளிகளை மூட உத்தரவு போட்டார். அங்க இருக்கிற பெற்றோர்களும் மாணவர்களும் அங்க இருக்கிற ஆசிரியர்களும் கடுமையாக உத்தரப்பிரதேசல போராடிட்டு இருக்காங்க. ஆனா எந்த ஊடகத்திலையும் அந்த செய்தி வந்து வெளியில வரல.
ஏற்கனவே அங்கே முட்டாள்கள் தான் அதிகமாக இருக்காங்க. இது என்ன ஆகும் போகுது?
வட இந்தியாவில் மத்திய பிரதேசில் மகாராஷ்டிரா
இல்லை, அதில் ஒரு தலையிடுறதுக்கு பண்ணிக்கணும். அதாவது மோடியினுடைய நோக்கம் என்னன்னு கேட்டால், அவனுக்கு வந்து அக்னிவீர்னு சொல்லக்கூடிய ஒரு விசுவாச படை தேவை.
படை தேவை.
அப்படின்னா கல்வியே கொண்டு சென்றால் அந்த படை கிடைக்காது, வந்துடுவான்.
சுயமா சிந்திச்சுப்பான். ஆமா,
எனவே எல்லாரும் பள்ளிக்கு போகாதீங்கடா, நீங்கள் வாங்கடா, ஏன் படையில் கூலி பட்டாளத்தை உருவாக்குவது கார்பரேட். இது வந்து ஹிட்லருடைய
பாணி ஹிட்லர், முசோலினி.
ஜெர்மன் நாட்டில் உள்ள கார்பரேட்டுகள் கூலி பட்டாளத்தை தான் ஹிட்லருக்கு கொடுக்குறான். ஹிட்லர் இப்போ தெரு பொறுக்கி தானே அவன், பீர் ஷாப் ரவுடி தானே அவன்.
ஆமா.
அவனை என்ன பண்ணுறாங்கன்னா, அவனுக்கு உதவி செய்கிறது யாருன்னா ஜெர்மனில் உள்ள கார்பரேட்ஸ். அந்த மாதிரி இந்தியாவில் உள்ள எல்லா கார்பரேட்டுக்கும் ஒரு கூலி பட்டாளத்தை தயாரித்து கொடுக்குறான்.